டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் சுலபமாக வாசிக்கும் பயிற்சி பாடம் பதிமூன்று, பதிமூணாவது வீடியோ. இந்த பாடத்தில் சில எழுத்துக்கூட்டல்களையும் அவை அடங்கிய வார்த்தைகளையும் நம்ம பார்க்க போகிறோம். அவற்றினுடைய உச்சரிப்பை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இது ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதை கற்றுக்கொண்டால் ஆங்கிலம் வாசிப்பது ரொம்ப சுலபமாயிடும். இப்போ நம்ம நேரடியாக பாடத்துக்கு போகலாம். இப்போ இந்த மேலே உள்ள கட்டம் இருக்குது, அந்த ரெண்டு கட்டம் சேர்ந்த மாதிரி இருக்குது. அதை நான் வாசிக்க போகிறேன். அதில் உள்ள அந்த எழுத்துக்கூட்டல்களை வாசிக்கிறேன். முதல் வரிசை தா, தே, தி, தோ, து. இப்படி நான் வாசிக்கும்போது நீங்களும் திருப்பி சொல்லணும், சரியா? அடுத்த வரிசை இப்போ வாசிக்கிறேன். தா, தே, தி, தோ, து. இப்போது இந்த டிஹெச் என்ற இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து அது து அப்படிங்கிற உச்சரிப்பை தருகிறது. இது அப்படிங்கிறது. அது அடங்கியுள்ள இந்திய வார்த்தைகளை முதலாவது பார்க்கலாம். இந்திய பெயர்களில் அந்த மாதிரியான உச்சரிப்பு வருது. அதை ஆங்கிலத்தில் எழுதும்போது, இங்கிலீஷில் எழுதும்போது, அந்த நேம் எழுதும்போது இந்த ஸ்பெல்லிங் பயன்படுத்துகிறோம். அதை நான் வாசிக்கிறேன். தாமோதரன், தனம், தினகரன், தோனி, தூப் ஸ்டிக்ஸு. தூப் ஸ்டிக்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, ஊதுவத்தி, சரியா? இந்த பெயர்கள் எல்லாமே வந்து டிஹெச்ஏல ஆரம்பிக்குது. சில பேர் இதை வந்து டிஹெச் இந்த ஹெச் போடாமல் வெறும் டிஏ போட்டு கூட அதை பயன்படுத்துகிறாங்க. அதில் ஒன்றும் தவறில்லை. அந்த தோனின்ற பேர், அந்த கிரிக்கெட் பிளேயர், அவருக்கு வந்து டிஹெச் வரும், சரியா? அதுக்கு கீழே இந்த டிஹெச் என்ற உச்சரிப்பு கொண்ட வார்த்தைகள், ஆனால் வந்து ஸ்பெல்லிங் என்னவோ டிஹெச் தான், சரியா? அந்த வார்த்தைகளில் இருக்கிறதோ டி டிஹெச், ஆனால் உச்சரிப்பு அந்த இது உச்சரிப்பு வருது, டிஹெச்க்குரிய உச்சரிப்பு. அந்த வார்த்தைகளை பார்க்கலாம். அதுக்கு கீழே இருக்கு பாருங்க, அந்த தூப் ஸ்டிக்ஸு கீழே இருக்கு இல்லையா, அந்த வரிசை. This, that, they, these, those. அடுத்து இந்த டிஹெச் என்ற எடுத்துக்கொண்ட அதே உச்சரிப்பு கொண்ட வார்த்தைகள் அடுத்த வரிசையில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதை நான் வாசிக்கிறேன். Thank, theatre, think, thirst. சரியா? அதுக்கு கீழே டபிள்யூ என்ற எழுத்து, ஹெச் என்ற எழுத்து, இது ரெண்டும் சேர்ந்து இதெல்லாம் என்ன உச்சரிப்பு வருதுன்னு பார்க்கலாம். டபிள்யூ என்ற எழுத்துக்கு இவ் என்ற உச்சரிப்பு வருது, அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஹெச் என்ற எழுத்துக்கு இஹ் என்ற உச்சரிப்பு. டபிள்யூஹெச் சேர்ந்து இருக்கும்போது சில வார்த்தைகளில் ஹ் என்ற உச்சரிப்பு வருகிறது, சில வார்த்தையில் இவ் என்ற உச்சரிப்பு வருகிறது. சரியா? இதில் ஒரு எழுத்து சைலண்ட்டாக மாறிடுது. சைலண்ட்னா அந்த ஓசை இல்லாமல் போயிடுது. சரி, இப்போ நம்ம அதை பார்க்கலாம். இந்த டபிள்யூஹெச்சுக்கு இஹ் என்ற உச்சரிப்பு தரும் அந்த வார்த்தைகள் இந்த அடுத்த வரிசையில் வருது. அதை நான் வாசிக்கிறேன். Who, whole, ஹூம். அடுத்த வரிசை டபிள்யூஹெச்சுக்கு இவ் என்ற உச்சரிப்பு. அந்த வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். Whale, what, when, with, white. அடுத்து மூன்று எழுத்துக்கள் சேரும்போது என்ன உச்சரிப்பு வருதுன்னு பார்க்கலாம். சில எழுத்துக்கள். சரியா? முதலாவது டிசிஹெச், இந்த எழுத்துக்கள் சேரும்போது ஷ் அப்படின்னு உச்சரிப்பு வருது. அந்த வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். Batch, catch, latch, match, watch. அடுத்தது எஸ்ஹெச்ஆர், இவை சேரும்போது ஷ்ரு அப்படின்னு உச்சரிப்பு வருது. அந்த வார்த்தைகள் ஷ்ரப், ஷ்ரிங்க். அடுத்தது என்டிஆர், அது சேரும்போது இன்டர் அப்படின்ற வார்த்தை வருது. சரியா? சரி, அந்த இன்னு, இட்டு, இரு மூணு சவுண்டு சேர்ந்து உச்சரிக்கப்படுது. அதுக்கு உதாரண வார்த்தைகள் என்ட்ரி, கான்ட்ராக்ட். சரி, அடுத்தது எஸ்பிஎல், அது சேர்ந்து ஸ்பில் அப்படின்ற உச்சரிப்பு தருது. அந்த மூணு எழுத்தும் அடுத்தடுத்து வேகமாக உச்ச சேர்ந்து உச்சரிக்கப்படுகிறது. அதுக்கு உதாரண வார்த்தை ஸ்பிளாஷ். அடுத்தது எம்பிஆர், இது சேர்ந்து என்ன உச்சரிப்பு தருது? ம்புர் அப்படின்ற உச்சரிப்பு. மூன்று எழுத்துக்களும் சேர்ந்து வேகமாக உச்சரிக்கப்படுது. அதுக்கு உதாரண வார்த்தை அம்ப்ரெல்லா. சரி, இப்போ அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இந்த பக்கத்தில் மேலே எம்பிடி, இது சேர்ந்து வருகிற வார்த்தைகள். அதில் இம்ப்ட் அப்படிங்கிற உச்சரிப்பு அதுக்கு கிடைக்குது. அதை நான் வாசிக்கிறேன். Tempt, attempt, சிம்டம். அடுத்த வரிசையில் எஸ்சிஆர் இந்த மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து வருது. அதற்கான வார்த்தைகள், இதனுடைய உச்சரிப்பு என்னென்னா ஸ்க்ரு அப்படின்னு, ஸ்க்ரு, எஸ்சிஆர் மூணு உச்சரிப்பும் சேர்ந்து வருது. இஸ்ஸு, இக்கு, இரு மூணு உச்சரிப்பும். சரியா? அது எப்படின்னு பார்ப்போம் வார்த்தைகளில். Scrape, scrap, scream, screen, script. அடுத்தது எஸ்பிஆர் இந்த மூன்று எழுத்துக்கள் அது சேரும்போது ஸ்ப்ர் அப்படின்ற உச்சரிப்பு. இசு, இப்பு, இரு மூன்று உச்சரிப்பும் சேர்ந்து வருது. வார்த்தைகளை படிக்கிறேன். Sprain, spray, sprint. அடுத்தது கீழே எஸ்டிஆர் இது சேர்ந்து ஸ்ட்ரு, ஸ்ட்ரு அப்படின்ற உச்சரிப்பு. அதாவது இசு, இட்டு, இரு மூன்று உச்சரிப்பும் சேர்த்து உச்சரிக்கப்படுது. வார்த்தைகளை பார்க்கலாம். ஸ்ட்ரெயின், ஸ்ட்ராப், ஸ்ட்ரோப், ஸ்ட்ரீக். சரியா? நான்கு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து என்ன உச்சரிப்பு வருது? நான்கு மெய்யெழுத்துக்கள்னால் நான்கு கான்சோனன்ட்ஸ். ஆங்கிலத்தில் கான்சோனன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏஇ ஐஓயுவை தவிர மீதி எழுத்துக்கள். அதில் என்ஜிடிஹெச் இந்த நான்கு எழுத்துக்களும் வரிசையாக அந்த மெய் எழுத்துக்கள் தான், அதாவது கான்சோனன்ட் லெட்டர்ஸ் தான். அது இங்குத்து அப்படிங்கிற உச்சரிப்பை தருகிறது. சரியா? இங்குன்னு ஒரு உச்சரிப்பு, துன்னு ஒரு உச்சரிப்பு, அது சேர்ந்து இங்கு அப்படின்னு வருது. வார்த்தைகளை பார்க்கலாம். லெங்த், ஸ்ட்ரெங்த். ஓகேவா? அடுத்தது இப்போ சில எழுத்துக்கூட்டல்கள், அதுவும் வார்த்தைகளாகவே கொடுத்துருக்குறோம். சரியா? இதை நான் வாசிக்கிறேன். முதல் வரிசை பன், பேர்ன். அடுத்தது ஃபன், ஃபோன். அடுத்த வரிசை டன், டேர்ன். அப்போ என்ன உச்சரிப்புகளை பார்க்குறோம்? அ அப்படிங்கிற உச்சரிப்பு, அடுத்தது அ அப்படிங்கிற உச்சரிப்பு. சரியா? பன் வந்து அ அப்படிங்கிற உச்சரிப்பை கொண்டது. பேர்ன் அப்படிங்கிற வார்த்தை பியூஆர்என், அது பேர்ன் அப்படின்னு சொல்லணும். அது வந்து அ அப்படிங்கிற உச்சரிப்பை பெற்றுள்ளது. சரி, இப்போ இந்த வார்த்தைகளை வரிசை வரிசையாக வாசிக்கிறேன். இந்த இதுக்கு கீழே இருக்கிற வரிசை யூபியில் ஆரம்பிக்கிறது இல்லையா, அப்புன்னு, அதிலிருந்து உள்ள வார்த்தைகள். Up, us, bun, Bus, but, cup, cut, fun. அடுத்த வரிசை gun, hut, jug, mug, none, one, run, sun. அடுத்த வரிசை some, sun, one, bulb, come, does, done. அதை அடுத்து நான்காவது வரிசை dove, duck, dull, dust, love, luck, monk. அடுத்த வரிசை musk, none, once, oven, rush, some. அடுத்த வரிசை suck, tusk, cover, dozen, front, glove. அதை அடுத்த வரிசை honey, lunch, money, month, onion. இந்த வார்த்தை ஆனியன் கிடையாது, அதை அன்னியன் அப்படின்னு சொல்லும். அடுத்த வரிசை pluck, truck, under, uncle, bucket. சரியா? எல்லாம் சுலபமாக இருக்கு இல்லையா? எல்லாத்துலேயும் அ அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பு. தமிழில் மெதுவாக அ அப்படிங்கிறோம், இது வேகமாக அ அப்படின்னு உச்சரிக்கப்படுது. இப்போ அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். அதில் மேலே உள்ள வரிசைகள். முதல் வரிசை buckle, bundle, butter, button, colour, couple, double, London, Monday, மங்கி. மூன்றாவது வரிசை mother, rubber, shovel, wonder, comfort. சரி, அதுக்கு கீழே அந்த ரெண்டு உச்சரிப்பு பார்த்தோம் இல்லையா? ஒன்று அ, இன்னொன்று அ அப்படின்னு ரெண்டு உச்சரிப்புன்னு சொன்னேன் இல்லையா? பன், பேர்ன் வாசித்தோம் இல்லையா? அதுதான் இங்கே நம்பர் போட்டு கொடுத்துருக்கேன். முதல்ல வந்து அந்த ஒன்றுன்னு போட்டு ஒரு சிம்பல் போட்டுக்கேன் பாருங்கள், வியை தலைகீழ கவுத்த மாதிரி. அந்த உச்சரிப்புக்கு பேர் அதை வந்து எப்படி சொல்கிறோன்னா அ அப்படிங்கிற உச்சரிப்பு. அந்த உச்சரிப்பை குறிக்கிறதுக்கு இந்த சிம்பலை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு உதாரண வார்த்தை பன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ வாசித்தோம் இல்லையா, வரிசை வரிசையாக இந்த வார்த்தையெல்லாம் இந்த உச்சரிப்பு கொண்டது தான். சரி, மேலே பார்த்தீங்கன்னா பக்கிள், பட், பண்டில், பட்டர் இதெல்லாம் அந்த உச்சரிப்பு தான். சரி, அடுத்தது ரெண்டாவது உச்சரிப்பு அந்த அ அப்படிங்கிற உச்சரிப்பு. அது ரெண்டு சாய்வு கோடுகளுக்கு நடுவில் ஒரு சிம்பல் போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் அந்த அ அப்படிங்கிற உச்சரிப்புக்குரிய சிம்பல். சரியா, அது என்னுடைய அடையாளம், அடையாள குறியீடு அப்படின்னு சொல்லலாம். அதற்கான வார்த்தை பேர்ன். சரியா, இப்போ இந்த ரெண்டாவது உச்சரிப்பு என்ன சொன்னேன்? அ அப்படிங்கிற உச்சரிப்பு. அந்த உச்சரிப்பு கொண்ட வார்த்தைகளை நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு வாசிக்கிறது ரொம்ப ஈஸி. சரியா, இப்போ அந்த சத் அந்த உச்சரிப்புள்ள வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். கீழே எஃப்யூஆர் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வாசிக்கிறேன். சரியா, ஃப, ஹ, ப, ச, பேர்டு, பர்ன், ஏர்ன், ஃபர்ம். ரெண்டாவது வரிசை fern, girl, hurt, term, turn, verb, word. மூன்றாம் வரிசை work, worm, birth, burst, ஷ, கர்ஸ். அடுத்த வரிசை நான்காவது வரிசை dirty, early, earth, first, learn, mercy. அதை அடுத்த வரிசை nurse, occur, pearl, shirt, skirt, தேர்ட். அடுத்த வரிசை urban, world, burden, church, circle. அடுத்த வரிசை circuit, insert, murder, person, return. அடுத்த வரிசை thirst, turkey, urgent, virgin, worthy. அதை அடுத்த வரிசை certain, kernel, convert, curtain, herself. அடுத்த வரிசை journey, purpose, service, surface. அடுத்த வரிசை surgery, thirsty, version, worship. அடுத்த வரிசை external, internal, personal, purchase. அடுத்த வரிசை research, certainly, emergency. கடைசி வரிசை ஃபர்னிச்சர், யூனிவர்சிட்டி. அடுத்த பக்கம் பாருங்க பாருங்கள் இங்கே வந்து ரெண்டு கட்டம் கொடுத்துருக்கோம். தமிழ் எழுத்துக்கள், அந்த உச்சரிப்பை கொடுக்கக்கூடிய ஆங்கில எழுத்துக்கூட்டல்கள். சரியா? இதில் அ என்ற எழுத்து, அது ஏ என்ற எழுத்து தான் பெரும்பாலும் வருது. அதுக்கு அதுக்கு இணையான ஆங்கில எழுத்து ஏ தான். ஆ என்ற எழுத்துக்கும் பெரும்பாலான வார்த்தைகளில் ஏ என்ற ஒரு எழுத்து தான் பயன்படுகிறது. அடுத்தது இ என்ற அந்த உச்சரிப்பு, அது வந்து கொடுக்கிறது ஐ. அடுத்து ஈ என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான அந்த ஓசை உள்ள எழுத்துக்கள் ரெண்டு இ, ரெண்டு இ சேர்ந்து வரும்போது ஈன்ற உச்சரிப்பு. அடுத்தது உ, அந்த ஓசை கொண்ட ஆங்கில எழுத்து யு. அடுத்தது ஊ நெடில் ஓசை, அதற்கு ரெண்டு ஓ சேர்ந்து வருது வார்த்தைகளில். அப்படி ரெண்டு ஓ சேர்ந்து வந்தால் பெரும்பாலும் அது ஊ என்ற உச்சரிப்பில் ஒலிக்கப்படுகிறது. அடுத்தது ஏ என்ற தமிழ் எழுத்து, அந்த ஓசையை கொண்ட ஆங்கில எழுத்து இ. சரியா? அது வந்து நம்ம சொல்லும்போது தான் ஈன்றோம், ஆனால் வார்த்தைகளில் ஏ அப்படின்னு தான் பெரும்பாலும் வாசிக்கிறோம். அடுத்தது ஏ என்ற எழுத்து. பல வார்த்தைகளில் இந்த ஏ என்ற எழுத்துக்கு ஆங்கில எழுத்தாகிய ஏ தான் பயன்படுது. சில வார்த்தைகளில் ஈயும் பயன்படுது. அது என்னென்னு நம்ம படிக்க போகிறோம். சரியா? இதனால் கஷ்டப்பட வேண்டாம், யோசிக்க வேண்டாம், இது சுலபமாக இருக்கும். அடுத்தது கீழே ஐ, அது ஏஐ இந்த இரண்டு எழுத்துக்களுக்கு இணையானது. சரியா? அந்த ரெண்டு எழுத்து சேரும்போது அந்த ஐ என்ற ஓசையை தருகிறது. அடுத்தது ஓ, குறில் எழுத்து, அந்த ஓசையை கொடுக்கக்கூடிய ஆங்கில எழுத்து ஓ தான். அடுத்தது ஓ என்ற நெடில் எழுத்து, அந்த ஓசையும் ஓ என்ற ஒரு எழுத்து தான் குறிப்பிடுகிறது. அடுத்தது ஔ, அந்த உச்சரிப்பை ஏயு என்ற இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து கொடுக்கிறது, அல்லது ஓடபிள்யூ என்ற எழுத்துக்கள் சேர்ந்து கொடுக்கிறது. அது வார்த்தைக்கு தகுந்த மாதிரி சில வார்த்தைகளில் ஏயு வரும், சில வார்த்தைகளில் ஓடபிள்யூ வரும். அடுத்தது அக்கு, இதை குறிப்பிடுகிறது ஏகேஹெச். ஆனால் பெரும்பாலும் வார்த்தைகளை வெறும்னு ஹ அப்படின்னு தான் உச்சரிக்கப்படுது. சரி, இப்போ தமிழ் பெயர்கள், அந்த பெயர்களை ஆங்கிலத்தில் எப்படி எழுதுகிறாங்க? சரியா? நம்ம ஸ்கூல்லலாம் அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரில் இங்கிலீஷில் போட்டிருப்பாங்க, இல்லை சர்டிஃபிகேட்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய பெயர் வந்து இங்கிலீஷில் போடப்பட்டிருக்கும். அப்போ தமிழ் பெயராக இருந்தாலும் அதை இங்கிலீஷில் எழுதுகிறோம். நடைமுறையில் அதுதான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அந்த தமிழ் பெயர்கள், சரியா, நம்ம பயன்படுத்துகிற சாதாரண தமிழ் பெயர்கள் அவை ஆங்கிலத்தில் அதற்கான ஸ்பெல்லிங் அதை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், முதலாவது அரசன், அது அதில் அந்த ஆ என்ற உச்சரிப்பு வந்திருக்கு, அதுக்கு ஏ தான் பயன்படுத்தியிருக்கோம் அரசன். கீழே பார்த்தீங்கன்னா அது மாதிரி அன்பு, அந்த அன்பில் ஆ என்ற அந்த எழுத்துக்கு அந்த உச்சரிப்பு கொண்ட ஏ தான் பயன்படுகிறது. அடுத்தது ஆசை தம்பி, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆ இருக்கு இல்லையா முதல் எழுத்து, அதுக்கு ஒரு ஏ தான் பயன்படுத்துகிறோம். பார்த்தீங்களா? ஏஎஸ் ஏஐ வருது இல்லையா? ஓகே. அடுத்தது ஆர்யா, அதுலேயும் இங்கே முதல் எழுத்து தமிழில் ஆ, ஆங்கிலத்தில் முதல் எழுத்து ஏ, ஏஆர்ஒய்ஏ. அடுத்தது இளமாறன், இந்த இளமாறனுக்கு இந்த இ அப்படிங்கிறதுக்கு தமிழில் ஆங்கிலத்தில் இ என்ற எழுத்து தான் பயன்படுகிறது. இஎல்ஏ எம்ஏஆர்ஏஎன் இருக்கு இல்லையா? சிலர் வந்து ஐ கூட பயன்படுத்துகிறாங்க. ஓகே, அடுத்த வரிசை இளங்கோ, இந்த இ அப்படிங்கிற உச்சரிப்புக்கு ஆங்கிலத்தில் ஐ என்ற எழுத்து பயன்படுகிறது. அதே மாதிரி இன்பராஜ், அந்த பேருக்கு பாருங்கள், ஆங்கிலத்தில் முதல் எழுத்து ஐ தான் வந்திருக்குது. இசை அரசி, அதுவும் ஐ தான் வந்திருக்கு. சரியா? அடுத்தது ஈஸ்வரன். இந்த ஈ அப்படிங்கிற எழுத்துக்கு ஆங்கிலத்தில் ஈ தான் பயன்படுகிறது. அதற்கு கீழே மூன்றாவது வரிசை உலகநாதன். இந்த உலகநாதன் ஊ இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன போட்டிருக்கோம்? யூ போட்டிருக்கோம் பாருங்க. அது மாதிரி உத்தமன் அந்த பெயருக்கு ஆங்கிலத்தில் என்ன போட்டிருக்கோம்? யூ தான் போட்டிருக்கோம். யூடிஹெச்ஏ அப்படின்ட்டு வருது இல்லையா, யூடிஹெச்ஏ எம்ஏஎன். அடுத்தது ஊர்வசி. ஊர்வசியாக இருந்தாலும் அந்த ஊக்கு வந்து நம்ம ஒரே ஒரு யூ தான் பயன்படுத்தியிருக்கோம். பெரும்பாலும் அந்த பெயர்களில் இந்த யூ பயன்படுத்துகிறோம். ஆனால் ஊட்டி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து யூ பயன்படுத்தாமல் ரெண்டு ஓ பயன்படுத்தியிருக்கோம். சரியா? அப்படி அதுதான் நடைமுறை. நடைமுறையில் அதை தான் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது எழில். அதில் அந்த ஏ அப்படிங்கிற தமிழ் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் என்ன யூஸ் பண்ணுறாங்க? இ என்ற எழுத்து பயன்படுகிறது. அடுத்தது எத்திராஜ். அதில் உள்ள ஏக்கும் இ தான் பயன்படுது, இடிஹெச்ஐஆர்ஏஜி. அதே மாதிரி அடுத்தது ஏழுமலை. ஏ என்ற நெடில் எழுத்துக்கும் ஆங்கிலத்தில் இ தான் பயன்படுத்துகிறோம். இ ஜெட்ஹெச்யூ அப்படின்னு வருது இல்லையா? அடுத்தது ரைட். அடுத்தது ஏகாம்பரம். அதுலேயும் ஏ முதல் எழுத்து, அதுக்கு ஆங்கிலத்தில் இ தான் பயன்படுத்துகிறோம். அடுத்தது ஐசரிவேலன். இந்த ஐ அப்படிங்கிற அந்த எழுத்து. சரியா? இப்போ முதலாவது இந்த உயிரெழுத்துக்களை நம்ம பார்க்குறோம். தமிழில் உள்ள உயிரெழுத்துக்களை பார்த்துட்ருக்கோம். அதில் ஐ என்ற உயிரெழுத்து, அதற்கு ஆங்கிலத்தில் ஐ என்ற எழுத்து தான் பயன்படுகிறது. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ஐயப்பன். இந்த ஐ என்ற எழுத்துக்கு ஆங்கிலத்துலேயும் ஐ தான் வந்திருக்கு. சிலர் வந்து ஏஒய் பயன்படுத்துகிறாங்க. சரியா? ஐயப்பன் ரெண்டு விதமாக ஸ்பெல்லிங் போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் எது வேணால் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது ஒண்டிப்புதூர். இந்த ஓ அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் ஓ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அப்படி ஒரு ஊர் இருக்குது தமிழ்நாட்டில், ஒண்டிப்புதூர்னு ஒரு ஊர் இருக்குது. அடுத்தது ஓட்டேரி. சரியா? சென்னையில் ஒரு இடத்துக்கு பேர் ஓட்டேரி. அந்த ஓன்றதுக்கு ஆங்கிலத்தில் ஓ தான் பயன்படுகிறது. அதே மாதிரி ஓடைப்பட்டி அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஓன்ற எழுத்துக்கு ஆங்கிலத்தில் ஓ என்ற எழுத்து தான் பயன்படுகிறது. அடுத்தது ஔவையார். அது ஆங்கிலத்தில் எழுதும்போது ஏவி விஏஐ அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். அந்த மாதிரி. அப்போ அந்த ஔன்றதை குறிக்கிறது ஏவி அப்படிங்கிற ரெண்டு எழுத்துக்கள். சரி, இப்போ நம்ம அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இங்கே வந்து இந்த க கா கி கி அப்படிங்கிற வரிசையை பார்க்குறோம். சரியா? அது ஒன்று ஒன்றுத்துக்கு என்னென்ன எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள். நான் இதை வாசிச்சுட்டு போகிறேன். சரியா? க கா கி கி கு கு கே கே கை கோ, கோ, கௌ, க்கு. சரி, இப்போ ஒன்று ஒன்றுத்துக்கு என்னென்ன எழுத்துக்கள் கொடுத்துருக்கோம் அதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்கள் கொண்ட தமிழ் எழுத்துக்கள் க அப்படிங்கிறதுக்கு கண்ணகி கொடுத்துருக்கோம், கான்றதுக்கு காவேரி, அப்படி ஒன்றொன்னா கொடுத்துருக்கோம். கீன்றதுக்கு இந்த இலக்கியால் கீ வருது. சரி, அது ஒன்றொன்னா வரிசையாக பார்ப்போம். இந்த கண்ணகியில் க அப்படிங்கிற தமிழ் எழுத்து வந்திருக்கு இல்லையா, அது வந்து அதுக்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்துக்கள் கேஏ. சரியா? மேலே செக் பண்ணி பார்த்தாலும் கரெக்டாக கேஏ தான் இருக்கும். அடுத்தது காவேரி, அந்த கா அப்படிங்கிற தமிழ் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் கேஏ தான் பயன்படுகிறது. அடுத்தது இலக்கியா, அதில் ஈ பார்த்தீங்கன்னா கீழே ஐ கொடுத்துருக்குறோம், ஐ தான் பயன்படுகிறது. அடுத்தது சாரி, அந்த ஈன்றது இல்லை, அதை அடுத்து இலக்கியா, அதில் கீ வருது பாருங்கள். அந்த கீக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் கேஐ. சரியா? என்ன வரிசையாக வருது? ஐஎல்ஏ கே கேஐஒய்ஏ. இதில் வந்து அந்த கீ என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் என்னது? கேயும் ஐயும். அடுத்தது கீதா. சரியா? இந்த உச்சரிப்பை கொடுக்க, அந்த கீன்ற உச்சரிப்பை கொடுக்கக்கூடிய ஆங்கில எழுத்துக்கள் ஜிஇஇ. சரியா? கேஇ இது தானே வரணும். மேலே லிஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்கோம்? கேஇஇ வரணும். ஆனால் வந்து இந்த கீதான்றது கொஞ்சம் உச்சரிப்பு மாறி இருக்குது. நம்ம கீதான்னு சொல்கிறது இல்லை, கீதா, அந்த க அப்படிங்கிற உச்சரிப்பு வரனால அது ஜி தான் போடுறாங்க, ஜிஇஇ டிஹெச்ஏ. சில பேர் வந்து இந்த ரெண்டு ஈக்கு பதிலாக ஒரு ஐ போட்டுருவாங்க, ஜிஐ டிஏவோட முடிச்சிருவாங்க, அது கீதா அப்படின்னு போட்டிருப்பாங்க. சரி, இருக்கட்டும். அடுத்தது கீர்த்தி. நமக்கு தேவையான எழுத்து எது? கீ. மேலே உள்ள வரிசைப்படி நம்ம காக்கா கி கி அந்த எழுத்துக்களை தானே படி பார்த்துட்டு வரோம். அப்போ அந்த கீ அதுக்கான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்துக்கள் கேஇஇ. சரியா? அடுத்தது குமார், அந்த கு என்ற எழுத்துக்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்துக்கள் கேயு. அடுத்தது கூத்தபிரான், அந்த கூ அந்த ஓசை கொண்ட ஆங்கில எழுத்துக்கள் எது? கேஓஓ. அடுத்தது கெனடி, கெனடின்றது கே, அது கேஇ. சரி, அடுத்த வரிசை பார்த்தா கே செவன், இந்த கே என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்து என்ன? கேயும் ஈயும். அடுத்தது மங்கை, அந்த கை என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் ஜிஏஐ. சரியா? மேலே பார்த்தீங்கன்னா கைன்றதுக்கு கேஏஐ கொடுத்துருக்கோம், இங்கே வந்து ஜிஏஐ இருக்குது. என்ன காரணம்னா அது மங்கை அப்படின்னு சொல்கிறது இல்லை, மங்கை, அந்த ஜி உச்சரிப்பு நம்ம அதில் கொடுக்குறோம், அதனால ஜிஏஐ பயன்படுத்துகிறோம். ஓகேவா? அடுத்தது கொசப்பேட்டை, அது ஆங்கிலத்தில் சுருக்கமாக கொசப்பெட் அப்படிங்கிறாங்க. நமக்கு தேவையானது என்ன? இந்த கோன்ற எழுத்தை பார்க்கணும், தமிழ் எழுத்து. அதுக்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்து எது? K O. அடுத்தது கோட்டீஸ்வரன், அது கோ என்ற எழுத்தை நம்ம பார்க்குறோம். சரியா? அதுக்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்துக்கள் கேஓ தான். சரி, அதுக்கு ரெண்டு விதமான ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணுறாங்க. கோட்டீஸ்வரன் மேலே உள்ள வரிசை, அடுத்த வரிசையும் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே இந்த ஞா ஞா ஞி ஞி அப்படிங்கிற வரிசை. இதில் எல்லா எழுத்துக்களும் பயன்படுறதில்லை. இந்த ஞகர வரிசையில் இந்த இங்கு என்ற எழுத்தும் ஞா என்ற எழுத்தும் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். மற்ற எழுத்துக்கள் நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. அதை நான் வாசிக்கிறேன், கவனிங்க, திருப்பி சொல்லுங்கள். ஞ ஞா ஞி ஞி ஞு ஞூ ஞே ஞே ஞை ஞோ ஞோ ஞௌ இங்கு. இப்போ ஒரே ஒரு பெயர் உதாரணம் கொடுத்துருக்கோம், கங்கை. சரியா? இதில் இங்கு என்ற எழுத்தை தான் பார்க்குறோம். இந்த ரெண்டாவது எழுத்து இருக்கு இல்லையா, கங்கையில் இங்குன்ற எழுத்து. அதுக்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில எழுத்து எதுன்னு பாருங்கள், என்னும் ஜியும். ஓகேவா? இந்த விதமாகத்தான் நம்ம தமிழ் வார்த்தைகளை ஆங்கிலத்தில் எழுதுகிறோம். தொடர்ந்து இன்னும் சில நல்ல பயிற்சிகளை உங்களுக்கு தரோம். தொடர்ந்து படிங்க. இப்போ ஓரளவுக்கு கஷ்டமாக தெரிந்தாலும் கூட பின்னால் அது ரொம்ப ஈஸியாகிடும். உங்களுக்கு ஒரு புதிய பயிற்சி வந்துடுது, புதிய விஷயம் தெரிஞ்சிருது. சரியா? இங்கிலீஷ் வந்து இதுக்கு முன்னாடி வாசிக்கிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இனிமேல் ரொம்ப ஈஸியாகிடும். சரியா? இந்த பாடம் மனதில் பதியவில்லை என்று சொன்னாலும் மீண்டும் ஒரு தடவை போட்டு கேட்டு பாருங்கள். ரெண்டு மூணு தடவை கூட போட்டு கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்கள். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுக்கு முன்னாடி பன்னெண்டு பாடம் போட்டோம், அதையும் பாருங்கள். சரியா? இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.